Good evening souls. இன்னைக்கு ஒரு செம்ம வண்டர்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாங்கு. இந்த சாங்கை வந்து சும்மா அப்படியே ஜஸ்ட் லைக் that read பண்ணிட்டு போயிடலாம். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான உங்களுக்கு தெரியாத புது விஷயம்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் நம்ம எப்படி ரீட் பண்ண போகிறோம்னா, நம்ம நல்லா டீப்பாக ரீட் பண்ண போகிறோம். ஏன்னா ஆமாம் எங்களுக்கு தெரியும், இப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த சாங் இருக்கும். பட்டு நான் வந்து அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டுன்றதை விட அதுதான் ட்ரூத்து. ஸோ அந்த ட்ரூத்தை வந்து அப்படியே அன்ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ கிளியராக கவனமாக கேளுங்க. இந்த பாட்டில் வந்து அதான் தர்ம வழியில் நடக்காதவங்களோட இயல்பு, அந்த டைட்டில் கீழே தான் அவர் கொஞ்சம் நிறையா பாட்டு கொடுத்துருக்காரு. அப்போ இதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர் அப்படின்னா, அதாவது அந்த கனிந்தவருக்கு இங்கே கீழே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது விளக்கம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது அந்த கனிந்தவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த எம்பத்தட்டிக்காக இருக்கிறவங்கள தான் கனிந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எம்பத்தின்றது வந்து ஆக்சுவலாக எவ்ரி ஹியூமன் பீயிங்க்கும் அந்த முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு குவாலிட்டி அந்த எம்பத்தி. அந்த எம்பத்தி மட்டும் 100% இருந்துருச்சுன்னா, நீங்கள் வந்து கடவுளை வந்து நினைக்காதவங்களா இருந்தால் கூட கடவுள் வந்து உங்களை தேடி வந்து ஐயோ என்னை நினை அப்படின்னு சொல்லுவார். அப்படி தான் என்கிட்ட வந்தார். எனக்கு வந்து இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப எம்பத்தி மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. கடவுள் பற்றின எனக்கு சரியான புரிதல் கூட எனக்கு கிடையாது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை வந்து கடவுள் தான் என்னைய ரீச் பண்ணுவாருன்னு நான் சொல்லலாம். நான் கடவுளை தேடி போகல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கடவுள் பற்றின உண்மை புரிஞ்ச பிறகு நான் அவரை பிடிச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். இப்படி தான் நடந்துச்சு. ஆனால் நான் ரொம்ப யோசிப்பேன், நம்மக்கிட்ட நம்மளுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் இவ்வளோ தூரம் டீப்பாக வந்து காடை வந்து கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, என்ன பண்ணோம் நம்ம என்ன விதத்தில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னோட அந்த எம்பத்தி மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் நான் அதை வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த கனிந்தவர் அப்படின்றத, அந்த எம்பத்தி அப்படின்னா என்னன்னா, எல்லா உயிரையும் வந்து நம்ம வந்து கடவுளை மாதிரி நம்ம நேசிக்கணும், ஓகேங்களா? கடவுள் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினைக்கணும். ஏன்னா இதை விட பெருசாக டீப்பாக வந்து இதை வந்து சொல்ல முடியாது. நீங்கள் எல்லா உயிரையும் ஒரே மாதிரி நினை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த ஒரே மாதிரின்றதே முதல் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரே மாதிரின்னா ஆமாம் நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தானே நினைக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் அவங்க எவ்வளோ அழகாக சொல்கிறாங்கன்னா, கடவுள் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்காருன்னு நினச்சா நீ எப்படி நடந்துப்ப எல்லார்கிட்டையும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடவுள் வந்து உன்னை வந்து திட்டுறாரு நேரில் வந்து, அப்போ நீங்கள் என்ன பதிலுக்கு கடவுளை திட்டுவீங்களா? இல்லை பதிலுக்கு கடவுள் மேலே கிரட்ஜ் வச்சுப்பீங்களா? இல்லை கடவுள் மேலே கோவப்படுவீங்களா? இல்லை கடவுளை பழி வாங்கணும்னு நினைப்பீங்களா? எதுவுமே பண்ண மாட்டீங்க தானே? அதே மாதிரி கடவுள் வந்து உங்களை வந்து அடிச்சிட்டாரு, அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பதிலுக்கு உங்களுக்கு நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிறாருன்னா அப்போ நம்ம மேலே தான் ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சரி செய்ய தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுவீங்க. அதை தானே பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் எல்லா உயிர், எந்த உயிர் எடுத்தாலும் அந்த உயிரில் வந்து கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டா நம்மளோட பிஹேவியரே வேற மாதிரி இருக்கும், நம்ம நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்மளை வந்து டெவலப் பண்ண சொல்கிறாரு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கொண்டு வரணும். அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கடவுளை எல்லா உயிர்களையும் பார்த்தா, ஐ மீன் நான் வந்து ஹியூமன் பீயிங்கை மட்டும் இப்போதைக்கு சொல்லியிருக்கேன். எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்குள்ளேயும் டிவைன் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு செக்லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த செக்லிஸ்ட்டை நான் அனுப்புகிறேன். அது வந்து ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்களே ஜென்யூனாக கடவுளை வேண்டிட்டு கடவுளை உங்களுக்கு அனுப்பின செக்லிஸ்ட் மாதிரி நினச்சி நீங்களே வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பண்ணணும். மெக்கானிக்கலாக போடக்கூடாது. நான் அப்படிலாம் கிடையாது. உங்களை நீங்களே ஒரு ஐடியலிஸ்ட்டாக நினைக்காம நீங்கள் அந்த கொஷினை ரீட் பண்ணும் போதே கடவுள் கரெக்டாக அதுக்குரிய கரெக்டான ஒரு சுச்சுவேஷனை எடுத்து கொடுப்பாரு. அதில் வந்து நீங்கள் எப்படி நடந்தீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த கொஷினுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக எவ்வளோ ஸ்கோர் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த ஸ்கோர் தான் வந்து நீங்கள் வந்து எல்லா உயிர்கள்லையும் எந்த அளவுக்கு வந்து எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்லையும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கடவுளை பார்க்குறீங்கன்றதுக்கான உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஸ்கோர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ இது வந்து இதை நீங்களே செக்லிஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து உங்கள் ஒரு ரூலாக வச்சுட்டு கடவுள்கிட்டே வேண்டிக்கோங்க. என்னென்னா, நான் வந்து உங்களை வந்து எல்லா உயிர்கள்லையும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், எல்லா மனிதர்கள்கிட்டையும் வந்து உங்களை வந்து நான் வந்து ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு கைடன்ஸ் மாதிரி எனக்கு இப்போ கிடச்சிருச்சு. ஆனால் இதை ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ண வைக்கிறது நான் அதை உங்ககிட்டயே சரண்டர் பண்ணுறேன், எனக்கு வந்து பண்ண வைங்க அப்படின்னு சொல்லி அதையும் கடவுள்கிட்டயே சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் ஹோலி டிப் தியரி சொல்லியிருக்கேன். குளிச்சு முடிக்கும் போது நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு மாஸ்டர் ஆகி உங்களோட லைஃப்பை வந்து கைட் பண்ணுவார். உங்களை வந்து நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி வந்து மாற்றுவார். இது வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷனாக சொல்லியிருக்காரு. எல்லா உயிர்கள்லையும் இறைவன் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அன்போட, இரக்கத்தோட, கருணையோட, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பாசிட்டிவ் எமோஷனோட எல்லா உயிரையும் வந்து ட்ரீட் பண்ணுறது ஒரு கண்டிஷன்னா, ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். அது ஃபஸ்ட்டு வந்து தர்மம், அதை தான் தர்மம்னு சொல்லியிருக்காங்க. தர்மம்னா ஒன்றும் இல்லை, அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தர்மம், மற்றவங்கள ஹார்ம் பண்ணாமல் இருக்கிறதும் தர்மம். அது நான் நேற்றே சொல்லிட்டேன். ஸோ தர்மம்னா ஜஸ்ட்டு சேரிட்டின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதுக்குள்ளே வந்து பெரிய மீனிங் இருக்குது. அதனால தான் நான் திரும்பி திரும்பி நான் ரெண்டையும் பிரித்து சொல்கிறேன். வாலண்டரியாக ஹெல்ப் பண்ணுறது ஒரு குவாலிட்டினா, யாரையும் ஹார்ம் பண்ணாமல் இருக்கிறது ஒரு குவாலிட்டி. ஸோ அந்த ரெண்டும் சேரும்போது தான் தர்மமாக மாறுது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து தர்மம், ரெண்டாவது வந்து தவம்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிந்தவர் ஈசன் துறக்கம் தாழ்வர், துறக்கம தாழ்வர்னு போட்டிருக்காங்க. அதாவது துணிந்தவர்னா இங்க யாரை துணிந்தவங்கன்னு சொல்றாங்கன்னா, அப்ப துணிந்தவங்கன்னா என்னன்னு பாத்துக்கோங்க, கரேஜ். அந்த துணிவுன்றதுக்கு பின்னாடி கரேஜ். அது என்ன கரேஜ்? தைரியம். அது என்ன அப்படின்னா, நம்மளோட மெட்டீரியலிஸ்ட் திங்ஸ் இருக்கு இல்லையா, அது மேல டூ மச் அட்டாச்மெண்ட்டு தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு கடவுள் போதும், அவர் தான் இந்த உலகத்திலே உண்மையான ரியாலிட்டி, இந்த என்டையர் யூனிவர்ஸ்லையுமே உண்மையான ஒரே ரியாலிட்டி, ஒரே ட்ரூத்து கடவுள் மட்டும்தான். கடவுள் இல்லாத மற்ற எல்லாமே வந்து இல்யூஷனு. அந்த இல்யூஷனுக்கு போய் நான் வந்து என்னோட முழு வாழ்க்கையும் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன். அந்த ஒரே ஒரு ட்ரூத்தை நோக்கி என்னோட லைஃப்பை எடுத்துட்டு போவேன். மற்ற எல்லாத்தையும் நான் என்ஜாய் பண்ணுவேன், அது கடவுளே எனக்கு கொடுப்பாரு, அதுக்காக நான் எதையும் வேண்டாம்னு நான் சொல்ல வரல. பட் என்னோட அந்த முழு கவனம், அந்த 100% ஃபோக்கஸு, கான்சன்ட்ரேஷனு, அது எல்லாமே வந்து வேற எதுலேயுமே நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் மேலே வந்து பயங்கரமான ஒரு பாசம், பிரியம். ஏன்னா அவர் மட்டும்தான் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு, மிச்சம் எல்லாமே இல்யூஷனு. இல்யூஷன்னா என்ன அர்த்தம்? எதுவுமே நிலை கிடையாது, என்னைக்கு வேணாலும் அது நம்மளை விட்டு போகும், நம்ம கூட இருக்காது. அது மனிதர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது வந்து அதை நோக்கி நம்ம வந்து போகிற அளவுக்கு அது வந்து <clears throat> ஒரு எலிஜிபிளான ஒரு விஷயம் கிடையாது. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். பட் அது என்றைக்குமே நம்ம கூட வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் தரப்போகிறது கிடையாது, 100% ஹாப்பினஸையும் தரப்போகிறது கிடையாது. சும்மா நம்மளாவே நினச்சிட்டு இருப்போம், இதுதான் இது வந்துட்டா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஓடிட்டு இருப்போம். அப்போ அது ஒரு இல்யூஷன் வந்து தெரிய வரும்போது நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அப்போ திரும்பி என்ன பண்ணுவோம்னா, திரும்பி வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுவோம். இப்படியே ஓடிக்கிட்டே தான் இருப்போமே தவிர லாஸ்ட்ல கடவுள் ஒன்று தான் உண்மைன்றதையே உணராமலே வாழ்ந்து செத்தும் போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம இறைவன் மட்டும்தான் வந்து ஒரு நிலைச்ச 100% ட்ரூத்து ரியாலிட்டின்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணின நொடியிலிருந்து நம்மளோட கவனம் வந்து டெய்லி பேசிஸில் கடவுளை நம்மளுக்குள்ள உணர்றதுக்கான அந்த வழி யாராவது ஒருத்தவங்க காட்டுவாங்க. இப்போ குருன்ற பேர்ல யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக உங்களை ஃபீல் பண்ண வச்சு, உங்களை வந்து கரெக்டான வழியில நடக்க வச்சு உங்க லைஃப்ல நிறைய மிரக்கல்ஸ் கொண்டு வராங்கன்னா அவங்கள பிடிச்சிட்டு அவங்க வழி நடத்தல அப்படியே நீங்க வந்து கடவுளை வந்து உள்ள உணர ஆரம்பிச்சிருங்க. அப்படி பண்றது பேர் தான் தவம். ஓகேங்களா? ஸோ தவம்ன்றது அந்த சிங்கிள் டிவைன் ட்ரூத்தை நோக்கி நம்மளோட 100% ஃபோக்கஸை வச்சுட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் டூ மச்சாக வந்து அட்டாச்மெண்ட் கொடுக்காம அது ஒரு நிலை இல்லாததுன்றதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு ஜஸ்ட் அந்த ஜேர்னியை மட்டும் என்ஜாய் பண்ணா போதும். இந்த மாதிரி இருக்கிறது பேர் தான் தவம். அப்ப இந்த தர்மம், இந்த தவம், இந்த ரெண்டையும் வந்து செய்கிறவங்க, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த தர்மம் இருக்கு இல்லையா, தர்மம் பண்ணுறவங்களுக்கு வந்து கடவுளோட காலடியை பார்ப்பாங்களாம். காலடியை பார்ப்பாங்க அப்படின்னு ஏன் வந்து எப்போவுமே சொல்கிறாங்கன்னா, இறைவனை புரியாதவங்களுக்கு காலடிக்கு மேலே வந்து போக முடியாது. ஏன்னா இதை நான் வந்து என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டியோட என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடியுது. நீங்கள் இந்த திருமந்திரம் ஃபுல்லாக நிறைய இடத்துல இறைவனோட திருவடியை தரிசிப்பாங்க தரிசிப்பாங்கன்னே போட்டிருப்பாரு. அது யார் பண்ணுவாங்கன்னா, அப்போ தான் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருப்பாங்க. ஐயோ எனக்கு நான் ரொம்ப இக்னரண்ட்டாக இருக்கேன், எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கை வந்து ரொம்ப பெயின்லேயும் கஷ்டத்துலேயும் இருக்குது, நான் வந்து உங்ககிட்ட நான் சரணடைய ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களோட மைண்டுக்குள்ளே எப்படி இருக்கும்னா, கடவுளோட காலை பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் வந்து அந்த இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு நிறைய ஃபெயிலியர்ஸு, நிறைய பெயின், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் போது கடவுள் யார், எங்கே இருக்கிறாங்க எதுவுமே எனக்கு தெரியாத ஒரு இதில் எனக்கு ஒரு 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 ஃபார்ம் ஆஃப் காடை வந்து நான் பர்சனிஃபை பண்ணி வச்சுருந்தேன். எப்போவுமே என் மனசில் நான் எப்படி நினச்சிப்பேன்னா, அந்த கடவுளோட காலை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே தான் நினப்பேன் நான். தூக்கத்தில், கனவுல, இமேஜினேஷனில் எப்போவுமே வந்து அந்த கடவுளோட காலை மட்டும் பிடிச்சிட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஐயோ நான் விடவே மாட்டேன் உங்கள் காலை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அப்போ அதை தான் இங்கே மீன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பிரிச்சுவலாக அடுத்தடுத்த லெவல் போகாமல் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த கடவுளோட காலடியை வந்து ஃபஸ்ட்டு வந்து தரிசிப்பாங்களாம். ஆட்டோமேட்டிக்காக உள்ள இன்ட்யூஷன்ஸ் மாதிரி நம்மளோட இமேஜினேஷனில் நம்ம ஃபுல் உருவன்றதை விட நம்ம எப்போவுமே அந்த காலை மட்டும்தான் வந்து மனசில் நினைப்போம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு தர்மம் பண்ணுறவங்க, அந்த எல்லார்கிட்டையும் எம்பத்தட்டிக்காக இருக்கிறவங்க இறைவனோட திருவடிகளை தரிசிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வேர்ல்டே வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஒரு மெட்டீரியலிஸ்ட் திங்கெல்லாம் முக்கியமே கிடையாது. இதுக்கு நம்ம ஓவராக முக்கியத்துவம் கொடுக்காம அந்த இறைவனை மட்டுமே நம்ம பிடிச்சிட்டு இறைவனை டெய்லி வந்து நம்ம உணரணுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ராவல் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு ஒரு துணிவு வேணுமா, அதுக்கு வந்து பயங்கரமான கரேஜ் வேணும். அதை நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். இந்த 48 டே பண்ண சொல்லும் போதே நிறைய பேர் வந்து ரெடியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களாவே எதை எதையோ நினச்சி பயந்துக்கிறாங்க. அப்படின்னாலும் வந்து ஒரு 3-4 டேஸில் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சேஞ்சஸையே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. தென் வந்து கர்மானால அந்த கர்மா பிளாக்கேஜஸ் நடக்கும், நிறைய பேருக்கு உடம்பு முடியாமல் வரும், நிறைய தடை வரும், அதுக்கு பயந்து போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த 48 டேஸை பண்ணுறதுக்கே ஒரு பெரிய கரேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே நினப்பேன். அதுதான் நான் இங்கே வந்து ஃபீல் பண்ணுறேன். என்ன ஆனாலும் சரி, ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையானே நம்மளுக்கு தெரியாது. அவரை வந்து இருக்காருன்னு நம்ம பரிபூர்ணமாக நம்பி இது எல்லாத்தையும் வந்து பெருசாக எடுத்துக்காம இந்த ஜேர்னியில் பண்ணணும்னு நினைக்கிறது மாதிரி ஒரு பிக்கஸ்ட் கரேஜ் வேறு எதுவுமே நான் வந்து பார்க்கவே முடியாது. ஸோ அந்த கரேஜோடு இருக்கிறவங்களுக்கு கடவுள் இருக்கக்கூடிய கைலாசத்தை வந்து ஆளுவார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அந்த கைலாசம் அப்படின்னா, அப்போ நான் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏஐ டூலில் போட்டு கைலாசம்னா என்னதான் மீன் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டு கேட்கும்போது, அந்த ஹையஸ்ட் டிவைன் கான்ஷியஸ்னஸ் நம்மளோட மைண்டு அந்த ஹை இருக்கிறதுலே அந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கன் ஆகி ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மெண்ட் ஆன அந்த ஃபேஸை தான் வந்து கைலாசத்துக்கு ஈடாக வந்து சொல்கிறாங்க. கைலாசன்றது ஒரு ஃபிசிக்கல் பிளேஸ் கிடையாது. அந்த நம்மள இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டை தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்குள்ளே போயிட்டா நம்மளுக்கு வந்து பெயின், சஃபரிங்கு, ஒரின்னு எல்லா விதமான நெகட்டிவ் எமோஷன்ஸையும் நம்ம வந்து வின் பண்ணிடுவோம். நம்ம லைஃப்பில் நெகட்டிவ் திங்ஸ்னு ஒன்று நடக்கவே நடக்காது. எப்போவுமே பாசிட்டிவ் திங்ஸ் தான் நடக்கும். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்தையும் நம்ம வந்து ஒரு ஹெவன் மாதிரி வச்சுருப்போம். நம்ம கூட இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப அந்த பலன் வந்து பயங்கரமாக இருக்கும். அவங்க அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டை அச்சீவ் பண்ணாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம கூட இருக்கிறதுனாலயே அவங்களும் வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பர்சனாக நம்ம மாறிடுவோம். நம்ம உடம்பு தான் அந்த கைலாசம், உடம்பும் மனசும் கலந்தது தான் அந்த கைலாசமாக மாறுமா. அதுதான் அவங்க வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து தர்மம், தவம் இந்த ரெண்டையும் செய்யாதவங்க, இந்த ரெண்டு வழியிலையுமே வந்து எதையுமே பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்களாம், கடவுளாலையும் துணைக்கு வர முடியாது. அதாவது கடவுள் வரமாட்டாருன்னு அர்த்தம் இல்லை. கடவுளை வர வைக்கிறதுக்கு individual will and determination important. இந்த ஏர்த்தில் பிறந்த ஹியூமன் பீயிங்க்கு கடவுள் வச்சிருக்க ஒரே ரூல் என்னன்னா, நீ விரும்பி நீ முயற்சி எடுத்தா மட்டும்தான் என்னால் உன்னை அடைய முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எம்பத்தி இருந்தால் கடவுள் தேடி வருவாருன்னு. அப்போ கூட கடவுள் வந்து ஒரு பார்டர்ல தான் நிற்பார். நான் இருக்கேன், உனக்கு ஒரு வழியை காட்டுறேன் வான்னு மட்டும்தான் சொல்லுவாரே தவிர ஃபுல்லாக வந்து நம்மளை ஆட்கொள்ள மாட்டார். அதுக்கு நம்ம தான் வந்து முயற்சி எடுக்கணும். வந்து அவர் வந்து கதவை தான் தட்டுவார். ஆனால் கதவை திறந்து நம்ம வந்து அவரை உள்ளே விடுறது வந்து நம்ம தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஹியூமன் பீயிங் ஒரு பர்த் இருக்குது இல்லையா, நம்மளோட ஃபார்ம், இதுக்கு அவர் வச்சிருக்க ஒரே செக் பாயிண்ட் வந்து இண்டிவிஜுவல் வில்லும் டிட்டர்மினேஷனும். நீ விரும்பி நீ ரெடியாக இருந்த அப்படின்னா என்னால் வந்து உனக்கு துணையாக இருக்க முடியும். ஆனால் நீ விரும்பலை அப்படின்னா நான் வேடிக்கை தான் பார்க்க முடியுமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. இதுதான் வந்து கடவுள் வந்து சொல்கிற விஷயம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டையும் நீ பண்ணலை, தர்மமும் பண்ணலை தவமும் பண்ணலை அப்படின்னா என்னால் வந்து உன்கிட்ட வர முடியாது. வராதனால உனக்கு வந்து எந்த விதமான உதவியும் என்னால் பெருசாக பண்ண முடியாது. உன் கர்மாப்படி நீ நல்ல கர்மா பண்ணால் நல்லது நடக்கும், கெட்ட கர்மா பண்ணியிருந்தீங்கன்னா கெட்டது நடக்கும், அதுபடி உன் லைஃப் இருக்கும். அதுக்கப்புறம் அதையும் மீறி நீ நிறைய கெட்ட கர்மா பண்ணியிருக்க அப்படின்னா, அதான் அந்த ஈகோ, ஆணவம்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஈகோ மைண்டட் பர்சன். ஈகோ மைண்டட்னா நான் தான் அப்படின்னு நினைக்கிறது, நான் மைனஸ் கடவுள், அதுதான் வந்து ஈகோ. அப்போ அந்த ஈகோ ப்ளஸ் கோபம், கோபன்றத சொல்லியிருக்காங்க. சினம் அப்படின்றத ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் டேஞ்சரஸ் திங் போல இருக்குது. அதனால அதை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆணவமும் அந்த கோவமுமே வந்து அவங்க லைஃப்பை வந்து அழிச்சிருமா. ஸோ அது இதில் என்ன திருமூலர் சொல்கிறாருன்னா, உங்கள் லைஃபோட பர்பஸ் வந்து தர்மம், தவம் இதை நோக்கி இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு பேசிக் வந்து தர்மம் தான். நீ அந்த தவம்ன்ற ஸ்டேஜுக்கு நீ போகிறதுக்கு உனக்கு வந்து ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் மாதிரி, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி இருக்கக்கூடியது வந்து அந்த தர்மம் தான். எம்பத்தட்டிக்காக இருக்கிற சோலால் மட்டும்தான் இந்த தவம்ன்ற ஸ்டேஜுக்குள்ளே போக முடியும், அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு போக முடியும். அப்படி நீ அந்த உனக்கு வந்து அந்த எம்பத்தியே இல்லை அப்படின்னா உன்னால் அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த எம்பத்தியை டெவலப் பண்ணிக்கோ அப்படின்றது தான் இங்கே வந்து திருமூலர் சொல்கிறது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு தான் நம்மளோட entire life purpose, object, life style, principle எல்லாமாவும் இருக்கணும். ஓகே, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த செக்லிஸ்ட்டு, ஸ்கோர் செக்லிஸ்ட் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் கைலாசை பற்றி நான் எடுத்த இன்ஃபர்மேஷனையும் அனுப்புகிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் வந்து அதை அழகாக ஒரு குட்டியாக ஒரு ரைட்டப் மாதிரி அந்த 48 டே ஜேர்னியில் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து போடுங்க, நான் ரீட் பண்ணுறேன். Okay, thank you.